யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் thangamani. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவிற்குள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் நடக்க இன்னும் பத்து மாதங்கள் கூட இல்லாத நிலையில் திமுகவிற்கு சாதகமாக அதிமுகவில் பல மோதல்கள் நடக்க தொடங்கி உள்ளன. அந்த வகையில் பத்து நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என sengottaiyan அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தனது கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி edappadi Palanisamiயுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என கட்சியின் மூத்த தலைவர் sengottaiyan திட்டவட்டமாக தெரிவித்தார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். அந்த வகையில் கோபிசெட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய sengottaiyan, இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் தொடர்ந்து தேர்தலை நாம் சந்திக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் வரிசையாக பல தேர்தலில் நாம் தோல்வியடைந்து விட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முப்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கலாம். எஸ் பி வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசியிருந்தார். கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடியிடம் கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னோம். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று sengottaiyan கூறியுள்ளார். இப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையில்தான் செங்கோட்டையனிடம் இருந்த பொறுப்புகள் அனைத்தையும் edappadi Palanisami பறித்துள்ளார். அவரை கட்சியிலிருந்து நீக்காமல் கட்சி பொறுப்புகளையும் நீக்கியுள்ளார். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது டிடிவி தினகரனும் பிரிந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. மேலும் இது குறித்து டிடிவி தினகரன் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில், மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம். நான் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும்? கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு பாஜக காரணமில்லை, தொண்டர்களின் முடிவுகளின் காரணமாகவே வெளியேறினோம். பாஜக கூட்டணியிலிருந்து அவசரப்பட்டு வெளியேறவில்லை. அதேபோல் பாஜகவிலிருந்து விலகுவது என்பது நாங்கள் நிதானமாக எடுத்த முடிவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணியை அண்ணாமலை நல்ல முறையில் கையாண்டார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை. பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் சந்திக்காத விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் கொடுத்த பதில் மிகவும் ஆணவமிக்கது. பாஜக கூட்டணியிலிருந்து ஓ பி எஸ் வெளியேறியதற்கு நயினாரின் செயல்பாடுகளே காரணம் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக இப்போது அதிமுக கூட்டணியிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்தித்தது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தினால் கடுமையான சரிவை எடப்பாடி சந்தித்தார். அதை மேலும் உறுதி செய்யும் வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென் மண்டல அரசியலில் தற்போது நடந்துள்ளது. அதற்கு முன்னதாக அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகாம்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக அமைப்புச் செயலராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது. மேலும் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகாம்களில் முக்கியமானவராக இருந்தவர் அன்வர் ராஜா. அன்வர் ராஜா இஸ்லாமியர்கள் இடையே அரசியல் கடந்தும் கூட பெரிய மதிப்பையும் பெற்றிருந்தார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர் கடுமையாக எதிர்த்து வந்தார். இதனால்தான் இவர் திமுகவில் ஐக்கியமாகிவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமாக அதிமுக மீது இஸ்லாமியர்கள் பலர் அப்செட்டில் இருக்கும் நிலையில்தான் திமுக பக்கம் ஐக்கியமாகியுள்ளார் அன்வர் ராஜா. இதனால் இருக்கிற இஸ்லாமியர்கள் ஆதரவையும் எடப்பாடி இழக்கும் சூழல் உள்ளது. ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள மோதல் காரணமாக முக்குலத்தோர் வாக்குகள் எடப்பாடிக்கு கிடைப்பது இல்லை. அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென் மண்டலத்தில் கடுமையாக சிரமப்பட்டு வருகிறது. இப்போது இஸ்லாமியர்கள் வாக்குகளும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தலைமை கழக நிர்வாகிகளுடனான கூட்டத்திற்கு பிறகு ஓ பி எஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேட்டியளித்தார். தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இவரின் வெளியேற்றமும் தென் மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய சவுக்கடியாக இருக்கும். இப்படி கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த தொடர் சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறி உள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து வருகிறது. அதிலும் முக்கியமாக அதிமுகவில் தொடர்ந்து நடக்கும் மோதல்களால் கட்சிக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என்ற எச்சரிக்கை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றுள்ளதாம். அதேபோல் கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த சில சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறி வருகிறது. முக்கியமாக டெல்டா மற்றும் தென் மண்டலங்களில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவுகளை சந்தித்து வருகிறது. ஏற்கனவே பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் சில நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து தேனி மாவட்டத்தில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேவர் பேரவை சார்பில் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அதிலும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம், அரசு மருத்துவமனை வளாகம், வைகை சாலை பிரிவு உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமியின் படம் வரைந்து அதில் முக்குலத்தோரை வஞ்சிக்கும் உங்களுக்கு தேவர் மண்ணில் என்ன வேலை, எடப்பாடி பழனிசாமியே தேவர் மண்ணில் காலடி வைக்காதே என்று எழுதப்பட்ட வாசகங்களோடு ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இதனையடுத்தே அதிமுகவில் தொடர்ந்து நடக்கும் மோதல்களால் கட்சிக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் என்ற எச்சரிக்கை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றுள்ளதாம். மேலும் இதற்கு பிறகுதான் அவசர அவசரமாக மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami வாக்குறுதி அளித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்போம் என்றும் கூறியுள்ளார். மேலும் அதனை பெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் அதிமுக எடுக்கும். அதேபோல் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை வைக்க அதிமுக அனைத்து நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் எடப்பாடி. இந்த நிலையில்தான் sengottaiyan விவகாரத்திற்கு பிறகு edappadi Palanisami தீவிரமாக ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவின் சில முக்கிய புள்ளிகள் பங்கேற்கவில்லை. குறிப்பாக எஸ் பி வேலுமணி, thangamani கூட இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்று சலசலப்புகள் ஏற்பட்டும் வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் sengottaiyan வெளியேறியதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் sengottaiyan மூத்த தலைவர் என்பதால் அவர்களுக்கு இவருடைய ஆதரவுதான் முக்கியம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே திடீரென்று ஒரு செய்தி வெளியாகி வருகிறது. அதாவது அதிமுக கட்சியிலிருந்து thangamani விலக உள்ளதாகவும் விரைவில் ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்துவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து thangamani திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி thangamani திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த thangamani பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.